மத்திய தரைக்கடல் அடிப்பகுதியில் சக்தி வாய்ந்த பேய் துகள், அதாவது ghost particle ஒன்றை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். நாம் வாழும் இந்த பூமியில் இன்னும் மனிதனால் முழுமையாக கண்டுபிடிக்க முடியாத பல மர்மங்கள் நிலவுகின்றன. நம் பூமி எப்படி உருவானது என்பது முதல் பூமியில் உயிர்கள் எப்படி உருவானது என்பது வரை முழுமையாக விடை காண முடியாத பல விசித்திரங்கள் இந்த பூமியில் அடங்கியுள்ளன. இந்த மர்மங்களை கண்டறியும் முயற்சியில் தொடர்ந்து விஞ்ஞானிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கடலுக்கு அடியில் புதைந்துள்ள பல மர்மங்களுக்கு விடை தெரிந்தால் பூமியின் தோற்றம் குறித்த ஆராய்ச்சியில் முக்கிய திருப்புமுனை ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. இந்த நிலையில்தான் மத்திய தரைக்கடல் பகுதியில் சக்தி வாய்ந்த பேய் துகள், அதாவது ghost particle ஒன்றை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். neutrino டிடெக்டர் மூலமாக இந்த துகள் கண்டறியப்பட்டுள்ளது. மனித குலத்தால் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே இதுதான் சக்தி வாய்ந்த neutrino particle என்று ஆய்வாளர்கள் கூறியுள்ளார்கள். முதலில் இந்த பேய் துகள் என்றால் என்ன? பேய் துகள் என்பது neutrino என்ற துகளுக்கு பொதுவாக பயன்படுத்தப்படும் சொல்லாகும். நியூட்ரினோக்கள் மிகச்சிறிய நிறை கொண்ட மற்றும் மின்சாரம் இல்லாத அடிப்படை துகள்களாகும். இவை அண்டத்தில் மிகவும் அதிகமாக காணப்படும் துகள்களில் ஒன்றாகும். neutrino என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு முன்பு அணுக்களின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அணுக்கள் நமது பிரபஞ்சத்தை உருவாக்குகின்றன. நம் பூமியில் உள்ள எடை உள்ள பொருட்கள் அனைத்தும் அணுக்களால் உருவாகியுள்ளன. நியூட்ரினோக்கள் ஒரு வகை எலக்ட்ரான் ஆகும். ஆனால் இவைகளுக்கு எந்த மின்னூட்டமும் இல்லை. அவை நமது பிரபஞ்சத்தில் மிகுதியாக உள்ள துகள்களில் ஒன்றாகும். எந்த நொடியிலும் ட்ரில்லியன் கணக்கான நியூட்ரினோக்கள் உங்களை கடந்து செல்கின்றன. நாம் வாழும் இந்த பூமியில் நம்மை சுற்றி இன்னும் நம்மால் முழுமையாக அறிய முடியாத மர்மமான பேய் துகள்கள் உள்ளதாகவும் இந்த பிரபஞ்சத்தின் உண்மைத்தன்மை பற்றிய நமது புரிதலை அது மேம்படுத்த உதவும் என்று சில இயற்பியலாளர்கள் நம்புகிறார்கள். மேலும் நம் உடம்பின் வழியாக கோடிக்கணக்கான நியூட்ரினோக்கள் தினமும் செல்வதாகவும், ஆனால் அது நமக்கு தெரியாது என்றும் கூறுகிறார்கள். அவை எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதனால்தான் இதற்கு பேய் துகள் என்று பெயர் வைத்துள்ளார்கள். மேலும் இந்த நியூட்ரினோக்களை கண்டுபிடிப்பது மிகவும் சிரமமாகும். ஏனென்றால் அவை மற்ற துகள்களோடு இடைவினை புரியாது. இதனால் விஞ்ஞானிகள் ஒரு பெரிய டிடெக்டர்களை உருவாக்கி பூமிக்கு அடியில் வைத்து இந்த நியூட்ரினோக்களை கண்டுபிடிக்க முயற்சி செய்தார்கள். இந்த நிலையில்தான் மத்திய தரைக்கடல் பகுதிக்கு அடியில் ஒரு neutrino டிடெக்டர் வாயிலாக இந்த பேய் துகள் கண்டறியப்பட்டுள்ளது. நம் பூமியில் இதுவரை கண்டறியப்பட்ட துகள்களை விட முப்பது மடங்கு ஆக்டிவாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இந்த துகள் இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் இந்த துகளானது பால்வெளி அண்டத்திற்கு வெளியிலிருந்து வந்திருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். K M three N E T என்று அழைக்கப்படும் கியூபிக் கிலோமீட்டர் neutrino தொலைநோக்கியை பயன்படுத்தி இந்த பேய் துகள்களை கண்டுபிடித்துள்ளார்கள். இத்தாலியைச் சேர்ந்த ஆய்வாளர் ரோசோ கோனிலியோன் இது பற்றி கூறுகையில், நியூட்ரினோக்கள் நம் பூமியை அடையும் போது பிரபஞ்சத்தின் சிறப்பாக தூதர்களாக செயல்படுகின்றன என்றும் அவை பிரபஞ்சத்தின் தொலைதூர பகுதிகளை பற்றிய ஒரு பார்வையை வழங்குகிறது என்றும் கூறியுள்ளார். இந்த கண்டுபிடிப்பு விஞ்ஞானிகளுக்கு மிகவும் முக்கியமாகும். ஏனென்றால் நியூட்ரினோக்கள் அண்டத்தை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லுமாம். குறிப்பாக இந்த அண்டத்தில் நடக்கும் மர்மமான நிகழ்வுகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இது உதவும் என்று கூறுகிறார்கள். சூப்பர்னோவா வெடிப்பு மற்றும் கருந்துளைகள் போன்ற சம்பவங்களால் இந்த நியூட்ரினோக்கள் அதிகமாக உருவாகும். அதனால் இந்த நியூட்ரினோக்களை ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக இந்த அண்டத்தின் உருவாக்கம், அதன் பரிணாம வளர்ச்சி பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். மேலும் மர்மமான காஸ்மிக் கதிர்கள் இந்த நியூட்ரினோக்களில் இருப்பதாக அறியப்படுகிறது. நியூட்ரினோக்களின் ஆதாரங்களை புரிந்து கொள்வது காஸ்மிக் கதிர்களின் தோற்றத்தை விளக்க உதவும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.